ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்று நீ உறுதியாக நம்பினால் இது உனக்கு மிகுந்த நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிகவும் ஆபத்தான செய்தி. இந்த செய்தியானது நிச்சயமாக நீ கேட்கும் பொழுதே கண்கள் கலங்கித்தான் போவாய். உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு உண்மையை அல்லவா உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்ந்து முடித்த ஒருத்தி வாழப்போகின்ற உன் வாழ்க்கையை கருவறுக்க காத்து கொண்டிருக்கின்றாள். இவள் யார், எதற்காக இவள் இப்படி செய்கின்றாள், இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, அம்மா உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வந்து இந்த மனிதர்கள் உனக்கு என்ன செய்கின்றார்கள், இவர்களின் நோக்கம் என்ன என்பதனையும் நான் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுதும், இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் பொழுதும் அதனை தந்து விடுகின்றது. அது உனக்கே புரிகின்றது, ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் தவறாக நடந்து கொண்டிருக்கின்றது என்று. என் பிள்ளையே, இதுதான் நமக்கான வாழ்க்கை என்று சொல்லித்தான் நாம் கனவுகளை சுமந்து கொண்டு அந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்றோம். ஆனால் நாம் அடியெடுத்து வைத்த நேரம் நம்மால் இது போன்ற ஒருவர் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார் என்றால் நிச்சயமாக அதனை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுவெல்லாமே எந்த நொடியிலும் நம்மால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவாகவே மாறிவிட்டது. ஏனென்றால் இவர்களின் வயது உன்னுடைய தாயின் வயதை ஒத்ததாக இருக்கும். நம் தாய் நம்மிடம் எப்படி நடந்து கொள்வார்களோ அப்படித்தான் இவர்களும் நடந்து கொள்வார்கள் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் இவர்களினுடைய செயல்பாடுகளோ இந்த வாழ்க்கையில் உன்னை மிகுந்த வேதனைப்படுத்துகின்ற அளவிற்கு உன்னை துன்பப்படுத்தி சோதனைப்படுத்தி காயப்படுத்தி வாழ்க்கையை வேண்டாம் என்கின்ற நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது.
என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைக்கும் பொழுது உனக்குள் இருந்த கனவு சிதைந்து விட்டால் அதோடு எல்லாமுமே முடிந்துவிட்டதாகத்தான் எல்லோருக்குமே தோன்றும். ஆனால் என் குழந்தை, நீ இதனை எதிர்த்து சமாளிக்க கற்றுக்கொண்டாயானால் எப்படியும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்பதனை உனக்குள் எண்ணங்களோடு சரியாக நீ கொண்டு வந்து விட்டாய். நடப்பது எல்லாமுமே ஏதோ ஒரு காரணத்திற்கு தான் நடக்கின்றது. இவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று என் குழந்தை சரியாக நீ புரிந்து கொண்டாய். அதன்படி நீ வாழவும் தொடங்கிவிட்டாய். என் அன்பு குழந்தையே,
இவை எல்லாமே இருக்கட்டும். என் குழந்தை ஒன்றின் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் உனக்கு சொல்லிவிடவா? என் குழந்தையே, பல கனவுகளோடு தான் ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒருவரை கரம் பிடித்து வாழ்வதற்குள் நுழைகின்றாள். ஆரம்பத்தில் அந்த குடும்பத்தில் அத்தனை பேரும் அவள் மீது அன்பு செலுத்தி அவளை மிகவும் அதிகமாக பாராட்டி வாழ்க்கையில் இவளைப் போல ஒருவள் கிடைக்க மாட்டாள் என்பது போல நடத்தினார்கள். இதை கண்ட இந்த பெண்ணுக்கும் பெருமிதமாகத்தான் இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல இவள் எந்த ஒரு வேலைக்கும் செல்லவில்லை. இவளினால் அந்த குடும்பத்திற்கு எந்த ஒரு பண உதவிகளும் கிடைக்கவில்லை என்றவுடன் அவளை மட்டம் தட்டத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் அந்த குழந்தையோ தன்னுடைய வயிற்றில் கருவை சுமந்து கொண்டிருந்தாள். அவளால் செல்ல முடியவில்லையே தவிர எதுவுமே தெரியாத குழந்தையோ திறமையில்லாத குழந்தையோ அவள் கிடையாது. ஆனால் இந்த நிலை அந்த குடும்பத்தில் இருக்கின்ற வயதான பெண், அதாவது அவள் குடும்பத்தில் அவள் கணவனினுடைய அம்மாவிற்கு பிடிக்கவில்லை. என் தங்க குழந்தையே, தன் குழந்தை அதாவது அவளின் மகனானவன் வேலைக்கு சென்றவுடன் இந்த பெண்ணிடம் நடந்து கொள்ளும் விதமும் இந்த பெண்ணுக்கு உணவு கொடுக்கும் விதமும் மிகவும் மோசமாக இருந்தது. இவ்வளவிற்கும் அந்த பெண் தெய்வத்தை எப்பொழுதுமே கையெடுத்து வணங்குவதும் தீப தூப ஆராதனைகளை காண்பிப்பதுமாக இருந்து கொண்டிருப்பாள். ஆனால் ஒரு பெண்ணிற்கே இன்னொரு பெண்ணை எப்படி நடத்த வேண்டும் என்று தெரியவில்லை. அவள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த பெண்ணின் மனதில் அப்படியே பதிய தொடங்கிவிட்டது. நாம் எந்த தவறும் செய்யாமலேயே இவர்கள் நம்மை இப்படி நடத்துகிறார்களே என்று நினைத்தாலுமே தன்னுடைய கணவனின் முகத்தை நினைத்து கொண்டு இவர் நிச்சயமாக தன் தாயின் மீது அதிக அன்பு வைத்திருக்கின்றார். நாம் எதிர்த்து பேசினாலோ அல்லது எதிர்த்து நடந்து கொண்டாலோ இந்த விஷயமானது அவரின் செவிகளுக்கு சென்று சேரும் பொழுது மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விடுமோ என்று சொல்லி என் குழந்தை நிச்சயமாக அவர்களின் மனது காயப்படுமே என்று சொல்லி அந்த குழந்தை அத்தனையுமே பொறுத்து கொண்டே சென்றது. எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டல்லவா?
ஒரு குழந்தை இரண்டு குழந்தையும் ஆயிற்று. இந்த பெண்ணின் ஆட்டமும் அதிகரித்து விட்டது. இனியும் இவளின் ஆட்டத்தை அடக்கவில்லை என்றால் நம்மை வாழ விடமாட்டாள் என்பது அந்த பெண்ணின் எண்ணமாக மாறியது. ஏறக்குறைய அந்த பெண்ணின் கணவனுக்கும் தன் தாயின் செயல்பாடுகள் பிடிக்காமல் போகவே இவை எல்லாமுமே மாறி இந்த பெண்ணின் நிலைமையை இப்பொழுது தலைகீழாக மாற்றிவிட்டது. எந்த ஒரு வயதானவள் இவளை கொடுமைப்படுத்தினாலோ அவளின் நிலைமை இப்பொழுது மாற்றத்தை கொண்டு வந்துவிட்டது. வயது ஏறுகின்றது, நம்மால் முடியாத நிலை உருவாகும் என்று யாருக்குமே இங்கு புரிவது கிடையாது. நாம் எப்பொழுதும் நிலைமையாக தான் இருப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அந்த நிலையில் இந்த பெண் தனக்கான உதவியை ஒட்டுமொத்தமாக தன் மருமகளிடம் பெற வேண்டிய நிலை வந்துவிட்டது. ஆனால் ஒரு விஷயத்தை இதில் கவனிக்க வேண்டும். என்ன தெரியுமா? இந்த பெண் நிச்சயமாக தன்னிடம் எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்களோ அதுபோல தானும் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு துளியளவும் அவள் நினைக்கவில்லை. அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணர வேண்டும். அடுத்த வீட்டிலிருந்து வருகின்ற ஒரு பிள்ளை இந்த குடும்பத்தை தன் குடும்பமாக நினைத்து இவர்களை விட்டால் நமக்கு வேறு யாருமே இல்லை என்று அன்பை மட்டுமே எதிர்பார்த்து வருகின்ற ஒரு இடத்தில் அந்த அன்பு கிடைக்காமல் போகும் பொழுது அது எந்த அளவிற்கு வேதனைகளை கொடுத்திருக்கும் என்கின்ற உணர்வை மட்டும் அவர்கள் உணர்ந்துவிட்டால் போதும் என்றுதான் அந்த குழந்தை நினைத்தது. அம்மா எதற்காக இதை சொல்கின்றாள் என்று நீ யோசிக்கின்றாயா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கானது. இதில் யார் வந்து என்ன செய்தாலுமே அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாதே. எல்லோருக்குமே அவர் பிள்ளைகள் அவர்களின் குழந்தைகளாகவே கடைசி வரை இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருக்கின்றது. ஆனால் சில நேரங்களில் அது எப்படி நடக்கவில்லை என்பதனால்தான் இத்தனை வேகமாக ஒரு குடும்பத்தை பிரிக்க அவர்கள் துணிந்து விடுகின்றார்கள். ஆனால் என் குழந்தை, நீ அப்படியல்ல. எல்லோருக்குமான இடத்தை கொடுத்து யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கான முழு சுதந்திரத்தையும் நீ கொடுத்திருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் எப்பேற்பட்ட சோதனையிலும் நான் தரப்போவதை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த மனிதர்களினுடைய உண்மையான முகத்தை வெளிக்காட்டி கொடுத்துவிடும். யாருக்கும் இவர்களை பற்றி தெரிய வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்தில் இவர்கள் தானாகவே சென்று சிக்கிக் கொள்வார்கள். இவர்களின் நிலை எண்ணங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு தவறானது என்பதை இவர்கள் நிச்சயமாக வெளிப்படுத்துவார்கள். என் குழந்தையே, உன் அம்மா நான் உனக்கு ஒரு விஷயத்தை இத்தனை நேரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் மாமியார் மருமகள் சண்டையை பற்றி நான் பேச வரவில்லை.
ஒருவரின் உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தின் நிலை நிச்சயமாக தடுமாறி செல்லும் என்பதை தான் நான் சொல்கின்றேன். அதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பினை நீ தவறவிட்டு விடக்கூடாது அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை, என்ன கொடுக்கின்றது என்பதனை நீ தெரியாமல் விட்டுவிடக்கூடாது. அனைத்தையும் கடந்த உண்மை உன் வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்றது. இந்த மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்பு. இவர்களின் ஆட்டமெல்லாம் அடங்கும் போது நிச்சயமாக உன் காலடியில் வந்து விழுகின்ற நேரம் வரும். அப்பொழுது கூட நீ அதை அனுமதிக்க மாட்டாய். நன்றாகத்தான் பார்த்து கொள்வாய். ஏனென்றால் உன்னுடைய இலகிய மனது உனக்கு வாழ்க்கையில் யாரையும் காயப்படுத்த கற்றுக் கொடுக்கவில்லை. உன்னை வளர்த்த உன் அம்மா நான் இப்பொழுது உனக்கு அது போன்ற விஷயத்தையும் சொல்லித்தரவில்லை என்பதையும் உனக்கு நன்றாக தெரியும். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.